ஹலோ நண்பர்களே, welcome to Fast Focus. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற காணொலி என்னென்னா, ரொம்ப மர்மமான திகில் நிறைந்த ஒரு உண்மையான ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலத்தில் மோகலப்பள்ளின்ற ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோ வழியாக சொல்ல போகிறேன். அந்த கிராமத்தில் கல்யாண்ன்ற ஒரு நபர் வசித்து வந்தார். சொந்தமாக கால் டாக்ஸி வச்சு அவரே ஓட்டி அவருடைய குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் வழக்கம் போல் கல்யாணம் என்ன பண்ணுறாருன்னா, அன்றைய பொழுது கால் டாக்ஸி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்காரு. அதாவது சிட்டியிலேருந்து அவருடைய கிராமத்துக்கு அவருடைய காரில் வந்துட்டு இருந்தார். மனைவிக்கு கால் பண்ணி, நான் இன்னும் ஆஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடுவேன், ஸோ எனக்கு குளிக்கிறதுக்கு வெந்நீர்லாம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஓட்டிட்டு வந்தார். ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கும்போது ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் அந்த பெண்ணு கூட ஒரு குழந்தையும் அடிப்பட்ட நிலையில கல்யாணுடைய காரை கை காட்டி ஓடி வந்தாங்க. இந்த இடத்துல யாரா இவங்கன்னு சொல்லிட்டு கல்யாண் அந்த காரை அங்கே நிறுத்துறாரு. அந்த நொடி தான் அவர் வாழ்க்கையே புரட்டி போட போகுதுன்றது அவருக்கு அப்போ தெரியல. அங்கே அந்த குழந்தையுடைய முகத்துலலாம் ஒரே ரத்த காயமாக இருந்ததை பார்த்துட்டு என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லவே அந்த பெண் வந்து, நாங்கள் வந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி என் குழந்தைக்கும் எனக்கும் அடிபட்டுருச்சுன்னு சொல்லவே அவங்க ரெண்டு பேர் கல்யாணம் அவருடைய காரில் ஏற்றி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு அவங்க மனைவிக்கும் கால் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி வர வழியில் ரெண்டு பேருக்கு உதவி செஞ்சேன், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் குழந்தையும் பார்த்து பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு கல்யாண். அதாவது ஹாஸ்பிட்டலிருந்து வீட்டுக்கு திரும்புறாரு கல்யாண். அப்படி திரும்பும்போது எந்த இடத்துல அவங்கள ஏற்றிட்டு வந்தாரோ அதே இடத்துல அவருக்கு ஒரு மர்மமான சில விஷயங்கள்லாம் நடக்குது. அது என்னன்னா, அவர் கார் ஓட்டிட்டு இருக்கும்போது அவர் காருக்கு பின்னாடி யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கா மாதிரி, அதாவது டிரைவிங் டைம்லயே அவருக்கு பின்னாடி கார் சீட்ல யாரோ உட்கார்ந்துட்டு இருக்கா மாதிரி அவருக்கு ஒரு உணர்வு வருது. உடனே மிரர்ல பார்த்தா அங்க யாரும் இல்லை. வண்டி நிறுத்திட்டோம். அவருடைய வண்டியை சுத்தி பார்த்தா எதுவும் இல்லை, யாரும் இல்லை. டிக்கி எல்லாமும் செக் பண்ணாரு, யாரும் இல்லை. மறுபடியும் வண்டியை ரன்னிங்ல விடும்போது ஒரு விதமான சவுண்ட் அவருக்கு கேட்குது. அந்த சவுண்டை கேட்டு கல்யாண் ரொம்பவே மிரண்டு போறாரு. ஏன்னா அந்த சவுண்டு வந்து ஒரு மாதிரியா கதறி கதறி அழுறா மாதிரி ஒரு சவுண்ட். அதுவும் இல்லாம அந்த குரல் ஒரு பெண்ணின் குரலா இருக்கு. உடனே அவரு, இங்கே தானே அவங்கள ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் விட்டோம், அப்போ இங்கே எதனா பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு அங்கிருந்த இடத்துலலாம் சுத்தி சுத்தி பாக்குறாரு. அங்க யாரும் இல்லை. வண்டி எடுத்து கொஞ்சம் தொலைவுல அவருடைய வண்டியை செலுத்தும் போது வண்டியின் குறுக்க ஒரு பெண் வந்து நிக்கிறா. அந்த பெண் அதே மாதிரி அடிபட்டு முகத்துல எல்லாம் ரத்த காயத்தோட இருக்கவே இவன் அதிர்ந்து போறான். ஒரு டிரைவரா அவன் எப்படி நினைக்கிறான்னா, இந்த இடம் அபாயமான இடம் போல இருக்கு, அதான் எல்லாருக்கும் அடிபடுதுன்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டு அந்த பெண் கிட்ட நெருங்கி போறான் கல்யாண். ஆனா கல்யாணை பார்த்து முறைச்சிட்டு அந்த பெண், அந்த உருவம் மிக வேகமா ஓடுது. அந்த பெண்ணை காப்பாத்தலான்ற அந்த நல்ல நோக்கத்துல அந்த உருவத்து பின்னாடியே ஓடுறாரு கல்யாண். ஒரு பிரிட்ஜாண்ட போன உடனே கல்யாணை பார்த்து அந்த உருவம் சிரிக்க ஆரம்பிக்குது. அதாவது அது என்ன பிரிட்ஜுன்னா, அந்த பிரிட்ஜுக்கு கீழே ஒரு நதி. கல்யாண் வந்து மறுபடியும் நெருங்கி போறாரு. ஏன் சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்கன்னு சொல்லவே உடனடியா அந்த உருவம் என்ன பண்ணுதுன்னா அந்த பிரிட்ஜு மேல ஏறி நின்று அந்த நதியில விழுது. விழும்போது கல்யாணை பார்த்து சிரிச்சுக்கிட்டே விழுது. இதை பார்த்து பேரதிர்ச்சியான கல்யாண் அந்த இடத்துலயே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தும் போறாரு. கல்யாணுடைய வாழ்க்கை இவ்வளோ கோரமா முடியும்னு யாருமே எதிர்பார்க்கல. அதன் வழியா வந்த லாரி டிரைவர்ஸ் பார்த்துட்டு கல்யாண் வீட்டுக்கு தகவல் சொல்லவே கல்யாண ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. ஆனா அவருடைய உயிர் எப்பவோ போயிடுச்சுன்னு டாக்டர் சொல்லவே அவருடைய இறுதி சடங்கெல்லாம் முடிச்சு அவர் அடக்கமும் பண்ணிடுறாங்க. கல்யாணுடைய குடும்பத்துல அவங்க அம்மாவும் மனைவியும் ரெண்டு வயசு குழந்தை இருக்கு. கல்யாண் தான் அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருந்தாரு. இப்ப அவர் போகவே அந்த குடும்பமே ரொம்ப சோகத்துல ஆழ்ந்திருக்கு. ஆனா இனிமே தான் அந்த கிராமத்துக்கும் கல்யாண் வீட்டுக்கும் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. கல்யாண் காப்பாத்தினார் இல்லையா ஒரு பெண்ணையும் குழந்தையும், அவங்க அவங்க கணவனை கூட்டிட்டு கல்யாணுக்கு நன்றி சொல்றதுக்காக அந்த கிராமத்துக்கு வராங்க. வந்தவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி என்னன்னா, கல்யாணுடைய கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அங்கங்க ஒட்டி இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ இவர் தானே நம்மளை காப்பாத்தினாரு, நேத்து தானே காப்பாத்தினாருன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க அந்த பெண்ணும் அந்த குழந்தையும். உடனே அந்த பெண்ணின் கணவர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, நம்மளை காப்பாத்தின அந்த நல்ல உள்ளத்தை வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு எதனா உதவி செய்யலான்னு சொல்லிட்டு போயிட்டு கல்யாணுடைய குழந்தைக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல வேலையும் பண உதவியும் செய்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னா, கல்யாணுடைய கால் டாக்ஸியை அவங்க வீட்டோரமா நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த கால் டாக்ஸில கல்யாண் காப்பாற்றினார் அல்லவா அந்த குழந்தை கால் டாக்ஸில உட்காந்து யார் கூடவோ பேசிட்டு இருக்கு. என்னடா தனியா பேசுது குழந்தைன்னு சொல்லிட்டு போயிட்டு கூப்பிட்ட உடனே அவங்க அம்மா கிட்ட அந்த குழந்தை சொல்லுது, அதோ போட்டோல இருக்காரு அந்த அங்கிள் என்னை காப்பாத்தினாரு, அவர் கார்ல தான் இருக்காரு, நான் அவர் கூட தான் பேசிட்டு இருக்கேன்னு அந்த குழந்தை சொல்லுது. இங்கே தான் அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாவே கல்யாண் அந்த குழந்தைகிட்ட பேசினாரா? அதாவது கல்யாணுடைய ஆன்மா அந்த குழந்தையிடம் பேசியதா? கல்யாண் அவருடைய மனைவியிடமோ இல்ல அவங்க தாயிடமோ பேசாம அந்த குழந்தையிடம் பேசுவதற்கான காரணம் என்ன? உண்மையாவே அந்த குழந்தைக்கும் அம்மாக்கும் எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? அதனால தான் கல்யாண் இறக்குறாரா? இந்த மாதிரி பல அதிர்ச்சியான தகவலோட பார்ட் டூல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.